எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, கோவப்படாத, பொறுமையாக இருந்தால் ஜெயிச்சிடலாம், மௌனமாக இருந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அது எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும்னு இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு ஒரு பெரியவர் இருக்காரு. அந்த பெரியவர்னால புத்திசாலி. ஒரு கிராமத்தில் அவர் தான் இருக்காரு, கொஞ்சம் பெரிய மனுஷன், நல்ல புத்திசாலி, நல்ல திறமைசாலி, எல்லாம் தெரியும். அதாவது படிப்பும் சரி, விவசாயமும் சரி, இல்லை வேறு எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் சரி, அரசியலாக இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு வந்து நல்ல வேதங்கள் தெரியும், எல்லாம் தெரியும். அவர் எங் எங்கே போனாலும் வாதங்கள்ல அவர் தான் ஜெயிப்பார். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் சொன்னார்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த கிராமத்து மக்களே நம்புவாங்க. அது மாதிரி தான் இருக்கும். அவர் சொன்ன மறுபேச்சே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான மனிதர். ஆனால் அந்த பெரிய மனிதர்கிட்ட ஒரே ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க வந்து நீங்க சொன்னது கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா உடனே அதை ப்ரூவ் பண்ணணும், நான் சொன்னதான் சரிங்கிறதுக்காக அண்ணன் அப்படின்னா டென்ஷன் ஆவார், அந்த வாதத்திலே நிற்பாரு. அதாவது ஒருத்தன் வந்து நான் நான் சொல்ற மாதிரி தான், நான் சொல்றதாங்க சரின்னு சொல்லிட்டானா போச்சு, அவருடைய அந்த நிலை மறந்துடுவார். கண்ணா அப்படின்னா கோவப்படுவார். நான் அதுக்காக ப்ரூவ் பண்றதுக்காக என்ன வேணாலும் செய்வார்னு வைங்களேன். நான் சொன்னதுதான் சரி அப்படிங்கிறதுக்காக ப்ரூவ் பண்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார். அப்படி ஒரு சின்ன கெட்ட பழக்கம் அவர்கிட்ட இருக்கு. இவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் வந்து அப்படியே ஒரு காட்டு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்காரு, நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கழுதை என்ன சொல்லுதுன்னா, இது வந்து புல் புல் அப்படியே புல்வெளியா இருக்கு, அந்த புல்லு எல்லாம் பாருங்க அழகா ப்ளூ கலர்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி, ஊதா கலர்ல இருக்குன்னு சொல்லி அந்த கழுதை சொல்லுது. அதுக்கு வந்து ஓநாய் என்ன சொல்லுது, இல்லை இது எல்லாம் வந்து பச்சை கலர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓநாய் வந்து வாதம் பண்ணுது. இப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கழுதைக்கும் ஓநாய்க்கும் சண்டை வருது. இவர் பார்த்துட்டு இருந்தவர் கடுப்பாயிடுறாரு. ஏன்னா உலகத்துக்கே தெரியும் புல்லு வந்து பச்சை கலர்ல தான் இருக்கும், இவன் இந்த கழுது இந்த கழுதை ஏன் இப்படி பேசுன்னு சொல்லி பயங்கர உடனே சொல்லுன்னு டென்ஷன் ஆகி போறாரு. அந்த கழுதை கிட்ட பிரச்சனை பண்றாரு, வாதம் பண்றாரு. உடனே அந்த கழுதை என்ன பண்ணுது, நேரா சிங்கத்துக்கிட்ட போயிடுச்சு, காட்டு ராஜா கிட்ட போயிடுச்சு. காட்டு ராஜா கிட்ட போனோடனே இவரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருச்சு, ஐயா வாங்க ஐயா, நீங்க ரொம்ப திறமைசாலியாச்சே, நீங்க ரொம்ப நல்ல மனுஷனாச்சே, நீங்க என்னங்க இந்த பக்கம் அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப அப்படியே குளு குளு குளுன்னு ஆயிடுது. நம்ம இதுல வந்து தோத்துறவே கூடாதா, நம்ம ஜெயிச்சே ஆகணும், இந்த கழுதை வந்து பொய் சொ அதாவது பொய் சொல்லுது, இதை நம்ம சிங்கத்துக்கிட்ட சொன்னோம்னா அது நம்மளை பாராட்டி வழி அனுப்புன்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து நிற்கிறார். உடனே கழுதை சொல்லுது, ராஜா இங்க பாருங்க, இந்த புல் எல்லாம் ஊதா கலர்ல இருக்கு. இதை நான் சொன்னேன்னு சொன்னா, ப்ளூ ஊதா கலர்ல இருக்குன்னு சொன்னா இந்த ஐயா வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எல்லாமே பச்சை கலர்ல தான் இருக்குன்னு சொல்லி வாதம் பண்றாரு அப்படின்னோடனே இவரும் உடனே சொல்றாரு, ஐயா உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, புல்வெளி எல்லாமே பச்சையா தானே இருக்கும், என் எங்கேயுமே புல் புல் பூண்டு எல்லாமே பச்சையா தானே இருக்கும், இது என்ன ஊதா கலர்னு சொல்லுது அப்படி இப்படின்னு இவரு சொல்றாரு. இது ஒரு அறிவிழந்து பேசுது அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுறாரு. உடனே அந்த சிங்கம் என்ன பண்றாங்க, நேரா இந்த பெரியவரை கொண்டு போயிட்டு ஆறு மாசம் சிறை தண்டனை கொடுத்துரு அப்படின்ட்டு. யா எல்லா அவங்களும் ஆச்சரியம், எல்லா விலங்குகளும் அப்படியே பாக்குது, என்னடா இது அப்படின்னு. இவருக்கா என்ன பச்சை புல் பச்சை கலர்ல இருக்குன்னு சொன்னதுக்கே ஆறு மாசம் சிறை தண்டனை அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் பஞ்சாயத்துலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிங்கம் வந்து கூப்பிடுது, ஐயா நீங்க புத்திசாலி, அறிவாளி, சரிங்களா, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலையே, உங்களுடைய அறிவையும் நேரத்தையும் ஒண்ணுமே இல்லாத முட்டாள்கிட்ட போய் வீண விரயம் பண்ணக்கூடாது. இந்த தண்டனை வந்து நீங்க பச்சை கலர்னு சொன்னதுக்கு இல்லை, அது ப்ளூ கலர்னு சொன்னது அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு முட்டாள்கிட்ட உங்களுடைய அறிவையும் நேரத்தையும் வீண் பண்ணிட்டீங்கன்னா ஆறு மாசம் சிறை தண்டனை கொடுத்தீங்க. அங்க போயினோடனே அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சிறைக்கு போயிட்டாரு. அவருக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு, நம்ம யாருக்கிட்ட பேசணுமோ அங்கதான் பேசணும், நமக்கு எந்த இடத்துல மதிப்பு இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் பேசணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. சிறைக்கு போனா அங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. என்னய்யா நீ எல்லாம் எங்கே இங்க என்ன எல்லாம் இத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னா அங்க அதுல ஒருத்தன் சொல்றான், அது ஒண்ணும் இல்லைங்கய்யா, சொந்தக்கார பையன் ஒருத்தன் வந்து ரொம்ப ஏளனமா பேசிட்டான், என்னை ஏளனமா பேசினா விட்டுருவானா, அத்தாங்க வச்சு குத்துனீங்க, மூஞ்சிலே குத்துனீங்க அப்படின்னு. ஆடா பாவிகளா அப்படின்ட்டு அவர் வந்து, என்ன நீ உடலை பயன்படுத்தின, நான் அறிவை பயன்படுத்தினேன், ரெண்டு பேருமே தேவையில்லாத இடத்துல பயன்படுத்தினதுனால தான் வந்து உள்ள உட்காந்துருக்கோம். அதாவது அவன் அவன் உடம்புலால வந்து அந்த உடல் பலத்தை பயன்படுத்தினால சிறைக்கு வந்துட்டான், போடான்னு விட்டு போயிருக்கலாம். ஒரு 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 அரை ஒரு நிமிஷம் அப்படி அமைதியா இருந்திருந்தா இன்னைக்கு அவன் நல்லா இருந்திருக்கலாம். அவன் அந்த உடல் பலத்தை போய் தேவையில்லாத ஒரு ஆள்கிட்ட காமிச்சதுனால தான் இப்போ அவன் உள்ள இருக்கான். அதே மாதிரிதான் இவரும் சும்மா இந்த கழுதைகிட்ட கம்முன்னு இவர் கடந்து போயிருக்கலாம். எப்ப நம்மளுடைய பேச்சு தேவைப்படுதோ, எப்ப நம்மளுடைய அந்த அறிவு மற்றவங்களுக்கு தேவைப்படுதோ அங்க மட்டும்தான் நம்ம வந்து பேசணும். சும்மா எல்லாம் பேசுறாங்கிறதுக்காக நம்ம பேசிட்டு கூடாது. இப்போ ஒருத்தனுக்கு வந்து ஒரு கட்சி பிடிக்கும், இன்னொருத்தனுக்கு இன்னொரு கட்சி பிடிக்கும். அரசியல்னா ஒரு பத்து கட்சி இருக்குன்னா பத்து பேர் இருப்பான். பத்து பேர்கிட்டையும் போயிட்டு நீங்க வந்து நான் தான் சிறந்தவன்னு ப்ரூவ் பண்றதுங்கிறது மகா முட்டாள்தனமான வேலை. உங்களுக்கு அது சரியா இருக்குதா அவ்வளவுதான். உங்களுக்கு சரியா இருக்கிறது மற்றவங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கும் அப்படிங்கிறது அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா, ஆறு மாதம் சிறை தண்டனை முடிஞ்சோடனே திரும்பி அவர் நேராக வீட்டுக்கு போகலான்ட்டு போகிறாரு. வீ வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த கழுதை நின்றுட்டு இருக்குது. வாங்க வாங்க ஐயா, இப்போ என்ன சொல்கிறீங்க, ப்ளூ கலரா இல்லையா, எல்லாம் புல்லுலாம் எல்லாமே ப்ளூ ப்ளூ கலர், அதான் ஊதா கலரில் தானே இருக்குது அப்படின்னு அது கேட்டால் எல்லாம் ஊர் ஆளுங்க எல்லாம் பார்க்குறாங்க, என்னடா கழுதை அவர்கிட்ட போய் ஊதா கலரில் இருக்குது புல்லுலாம் அப்படின்னு சொல்கிறாரு, அதை அவர் மறுத்து பேசுவார் அப்படின்ட்டு எல்லாம் பார்த்தா இவர் என்ன சொல்லிட்டாரு, ஆமாப்பா ஊதா கலரில் தான் இருக்குது, அது இல்லாமல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலரில் நல்ல ஒரு டாட்ஸ் எல்லாம் இருக்குதுப்பா, அதான் புள்ளி புள்ளியாக இருக்குது, ரோஜா கலரில் புள்ளி புள்ளியாக வேறு இருக்குது, என் கண்ணுக்கு நல்லா தெரியுது அப்படின்ட்டாப்புல. இவங்களாம் பார்க்குறவங்களாம் ஒரே குழப்பம். அதே மாதிரி அந்த கழுதைக்கு என்னடா இது, நம்ம கண்ணுக்கு ஒன்றும் தெரியல, இவருக்கு என்னடா இன்னும் அப்படியே ரோஜா பூ கலர்ல புள்ளி புள்ளியா எல்லாம் இருக்குது, அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு போனான் அப்படின்னு அதுக்கு ஒன்றும் புரியல, இந்த பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ அந்த ஊர்க்காரங்க கேட்குறாங்க, என்னங்க அது, அது முட்டாள்தனமா பேசுது, நீங்களும் வந்து இப்படி பேசுங்க, நீங்களே சொல்லிட்டீங்க அது முட்டாள்தனமா பேசுதுன்னு. முட்டாள்கிட்ட நம்ம எதுக்கையா நேரத்தை விரயம் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இவருக்கு தான் தெரியும் இதை நேரம் விரயம் பண்ணதுனால ஆறு மாசம் சிறை தண்டனை அனுப்பிச்சிட்டு வந்திருக்காரு. அப்ப நம்ம பாருங்க, தேவையில்லாம எல்லாத்துட்டையும் ப்ரூவ் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை அது ஒன்றுக்கும் பிரயோஜனம்லாம் போயிடும். நேர விரயம், அது இல்லாமல் நீங்கள் சொல்றதை ஒத்துக்கலன்னா நமக்கு டென்ஷன் ஆகும், கோபம் வரும், உடம்பு பிரச்சனை ஆகும், எந்த மனமும் பிரச்சனை ஆகும். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஐயோ இங்கே நான் இந்த இந்த ரோடு நேராக சொர்க்கலோகத்துக்கு போகுதுன்னா ஆமான்ட்டு போயிடணும். இல்லைன்னு வைங்க, அவன் அதுக்கு தர்க்கம் பண்ணுவான், நம்ம பேசணும், டென்ஷன் ஆகும், ப்ரெஷர் ஆகும். அதுக்கெல்லாம் அமைதியாக போயிடுறது நல்லது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல் எப்பயுமே அமைதியாக இருக்க முயற்சிக்கும். உங்ககிட்ட ஒருத்தர் கேட்குறாங்களா, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு அது உங்கள் விருப்பம்ப்பா, இது என்னுடையது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கங்க, பேசிக்கங்கன்னு சொல்லிட்டு போயிடணும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப இலகுவாக லேசாக எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு சிலர் பாருங்க, எவ்வளவு முயன்றாலும் என்னால் முடியல, நான் ஒரே ப்ரெஷராக இருக்குது, டென்ஷனாக இருக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராகுக்கு இது பரிகார ஸ்தலமும் அந்த ஆலயம் இருக்குது. இங்கே லகுவாராகி அம்மா இருக்காங்க, தடைகளை போகக்கூடிய அம்மா. இங்கே ஒவ்வொரு தடவையும் பஞ்சமி, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ரொம்ப சிறப்பாக அங்கே ஹோமங்கள் நடத்தப்படும். ஒவ்வொரு பஞ்சமி ஹோமம், அப்புறம் நவக்கிரக ஹோமம், ராகுக்கு இது பரிகார ஹோமம், பைரவர்களுக்கு பலி கொடுக்கிறது, அபிஷேகம், அன்னதானம், பூஜைகள்னு ரொம்ப சிறப்பாக நடைபெறும். நீங்கள் வந்து கலந்துக்குங்க. நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய மனசும் சரி உடலும் சரி ரொம்ப ஒரு அற்புதமாக இயங்கும், எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. இன்னொன்று, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வர முடியல அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம அதில் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம், அதை சரி பண்ணுறதுக்கு. என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.